நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசி அன்பர்களுக்கான பலன்களை பார்க்கலாம். ஆவணி மாத பலன் ஆகஸ்ட் பதினஞ்சிலிருந்து செப்டம்பர் பதினஞ்சுக்குள்ளான பலனாக நம்ம எடுத்துக்கலாம். துலாம் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா துலாம் ராசியோட ராசியாதிபதி லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்காங்க. நிறைய பேர் நம்ம என்ன நினைப்போங்கன்னு பார்த்தீங்கன்னா, சரத்துக்கு பதினொன்று வந்து பாதகாதிபதியாக வருவார், அவர் ஏதாவது பிரச்சனைகளை கொடுத்துருவாரோ அப்படின்ற மாதிரிலாம் யோசிப்போம். அந்த அளவுக்குலாம் பெருசாக யோசிக்கவே வேணாம். ஏன்னா ஒன் மந்த்துக்கு மட்டும்தான் அவர் வந்து அந்த இடத்துலையே உட்காந்துருக்க போகிறாரு. பாதகாதிபதி பாதகஸ்தானத்தில் ராசியாதிபதி போய் அங்கே போய் உட்காந்துட்டாரு அப்படின்ற மாதிரி வரும். அதை பற்றிலாம் நம்ம பயப்படவே தேவையில்லை. நடைமுறையில் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் துலாம் ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் மட்டும் நல்லது பண்ண மாட்டாருன்னு சொல்லுவாங்க. அவர் மூணு ஆறு படையவராக வராரு. அவர் வந்து எட்டில் மறைஞ்சிருக்காரு. அது நல்ல அமைப்பு தான். அதே மாதிரி இந்த டைமிங்கில் ஏதாவது சுப விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னாலும் உங்களுக்கு சாதகமான அனுகூலமான பலனாக தான் நடக்கும். ஆறில் வந்து ராகு பகவான் உட்கார்ந்துருக்காரு. எது எடுத்தாலும் ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய வாய்ப்பில் தான் வருவார். உங்களுக்கு ஏதாவது வழக்குகள் இருந்தால் அதில் வெற்றி அடையக்கூடியும், தேர்வு எழுதக்கூடிய சான்ஸ் இருந்தால் அதில் வெற்றி வரக்கூடிய சான்ஸும், விளையாட்டுத்துறைகள், போட்டிகள், எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலும் ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய சூழல் நிறையாவே இருக்கும். என்னதான் பாதகஸ்தான அதிபதி பாதகத்திலே இருந்தாலும் அந்த உங்களுடைய ராசியாதிபதியும் அதில் சேர்ந்து போனாலும் உங்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விரயஸ்தான அமைப்புக்கு வந்து சுக்கிர பகவான், அதாவது உங்களுடைய ராசியாதிபதி மாறிடுவார். துலாம் ராசிக்கான கலத்தரஸ்தானாதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பகவான் எட்டில் குருவோட சேர்ந்து இருக்காரு. சில சுப விஷயங்களில் ஒரு சில தடைகள் கொடுக்கறதுக்கான சான்ஸ் இருக்குது. அது வீடு, வண்டி, வாகனம், தொழில், இல்லை வந்து ஒரு ஏதாவது வந்து ஒரு சுப விஷயம்னா திருமணம் சார்ந்த விஷயம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அது பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு நாளைக்கு தான் இருப்பார். அதுக்கப்புறம் செப்டம்பர்லேருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாக்கியஸ்தானத்துக்கு வந்துருவார். அதனால் உங்களுக்கு நல்ல அனுகூலமான பலனாக தான் கொடுப்பாரு செவ்வாய் பகவானும். பஞ்சமத்தில் பஞ்சம சனி உட்கார்ந்துருக்காரு. சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சமத்தில் உட்கார்ந்துருக்கறதுனால குழந்தைகளுடைய படிப்பு விஷயங்கள், வெளிநாட்டு விஷயங்கள் எல்லாமே ஒரு முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய அமைப்பு வரும். கொஞ்சம் குழந்தைங்களுக்கு ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம் அப்படின்ற மாதிரி இருக்கனால குழந்தைங்களோட ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்கணும். பூர்வீக சொத்துக்கள் மற்ற விஷயங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அது டக்கு டக்குன்னு உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கிறதுக்கான சான்ஸ் நல்லாவே இருக்கும். பன்னெண்டில் கேது பகவான் உட்காந்துருக்காரு. நிறைய ஆன்மீக விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கான சான்ஸ் நிறையா வரும் அப்படின்ற மாதிரி இருக்கும். நிறைய கோவில்களுக்கு போகிறது, ஆன்மீக பயணங்கள், நீண்ட தூர பயணங்கள் எல்லாமே அது கொடுப்பாரு. அதனால் வந்து ஆன்மீக பயணங்கள் மாதிரி போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நல்லாயிருக்கும். பொதுவாகவே வந்து துலாம் ராசிக்கு குரு பகவான் வந்து எட்டில் மறைஞ்சு இருக்கக்கூடிய இந்த நாட்கள் ஃபுல்லாக ஒரு பயிற்சி ஆகிற வரைக்குமே ஒரு சில அனுகூலமான பலன்கள் நல்லாவே கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கும். இன்வைசிங் பண்ணுறது, தொழில் விஷயத்தில் விரிவுபடுத்துறது, திருமண விஷயங்கள் செஞ்சுக்கிறது, குழந்தை பேர் அமைப்பு நல்லா கிடைக்கிறது, இந்த மாதிரியான எல்லா விஷயங்களும் துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல அனுகூலமான பலனாக தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான பொதுவான பலன் அமைப்பு தான். உங்களுடைய ராசி கட்டத்தில் உங்களுடைய ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி அமர்ந்து எப்படி திசா புத்தி நடத்துதோ அதை பொறுத்து சில பலன்கள் மாறுபடலாம். அதனால் வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தை அலசி அதுக்கு தகுந்த மாதிரியும் நீங்கள் வந்து முன்னேறி செல்லலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதை பற்றி ஏதாவது தெரிஞ்சுக்கணுன்னாலும் எனக்கு காண்டாக்ட் பண்ணியும் தெரிஞ்சுக்கலாம். என்னுடைய வீடியோவில் வரக்கூடிய நம்பருக்கும் காண்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.